லூசாடா நீ?
ஆ, நீ லூசா?
நீ லூசா?
ஆ, இல்ல மென்டலு. என்னம்மா பாத்ரூம் போயிருமா?
எப்படி போவோம்?
மோ, அந்த நோட்ல யாருக்கிட்ட அவருக்கு வராதானே போயிருப்பாரு.
காந்தி தாத்தா.
எவ்வளவு நாள் போகாது இருப்பாரு, போயிருப்பாரு. அவர் சும்மா சும்மா பீரோல வைக்கிறீங்க, அதுல வைக்கிறீங்க, துணியில் வேற முடிஞ்சு வச்சுக்க. அப்ப என்ன பண்ணுவார் பாப்பா? காசு இல்லாத எவ்வளவு பேஜத்துமா அவரு அங்க வேற வச்சுக்க. அவரு வச்சுக்க. ஒரு நாள் என்கிட்ட வந்து அழுகுறாரு. அந்த நோட்டை என்னால யூஸ் பண்ணவே முடியல.
வெக்கப்படுற.
ஐயா நஞ்சு போச்சு, கிழிஞ்சு போச்சு. ஏன்னா அங்கெல்லாம் வைக்கிறாங்கப்பா.
ஆ, ஆ. ஏ, சிவாய முடி.
வாய் முட்டை எப்படி பார்க்க முடியும்?
ஐயா, இவன் இந்த அளவுக்கு பேசுறான்னா பாத்ரூம் போய்க்குது, அது போய்க்குதுன்னா யாரு?
அம்மா, நான் தாம்மா வச்சுங்க.
ஏன்டா திருட்டு நாயே?
தி- திருடலம்மா, நானே எடுத்து வச்சுமா.
நீயே எடுத்தா என்ன, திருடுறதுன்னா என்ன? எனக்கு ஒண்ணும் புரியல.
இல்ல இல்ல, காத்துல எங்கன்னா அச்சு மூடு போய்.
ரொம்ப காத்துல அடிக்குது, காத்து தான் அடிக்குது.
சரி சரி, பரவாயில்ல. இந்த பணம் வேணுமா?
ஆமா.
அப்ப நான் கேட்க கேள்வி பதில் சொல்லு, பணம் தரேன்.
கேள்வியா?
ஆமா.
ஏன்?
ஏன் அது ஏபிசியில் முதல் வார்த்தையே அது.